வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடைசி 160வது குறளுக்கு நாம வந்திருக்கோம். இந்த பொறையுடைமைங்கிற அதிகாரம். இதுல வந்து அந்த குறள்ல வந்து திருவள்ளுவர் சொல்றது பாருங்க. அவங்கள வந்து துறந்தாரின் தூய்மை உடையர்னு அவர் சொன்னாரு. இந்த இடத்துல வந்து அவர் சொல்றாரு, உண்ணாது நோற்பர் பெரியர். அவங்க வந்து பட்டினி கிடந்து நோன்பு செய்து இறைவனையோ எப்படியோ எதையோ ஒரு பரம்பொருளையோ அவங்க வந்து அவங்க நினைச்சு அவங்க வந்து உண்ணாமல் இருந்து ஒரு தவ வலிமையை பெறுவதற்காக தன்னுடைய இன்ப துன்பத்தை எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து அர்ப்பணித்து தன்னுடைய வாழ்வையே வந்து அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக, உலகத்துல வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிடணும்னு நினைப்பு வந்து ஒரு மனிதனுக்கு வரும் பொழுது அவன் வந்து நம்ம வந்து உண்ணாம கூட இருந்து அது என்ன, அந்த அந்த பரம்பொருள்ல அது என்ன, அதை எப்படி அடைகிறது நாம, அது என்ன, நான் யார், அந்த நான் எங்க இருக்கு, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது. ஆக இப்படி வந்த ஒரு தேடல்ல வந்து ஒரு மனிதன் ஈடுபடுறான். அப்படி வந்து அந்த தேடல்ல வந்து அவன் ஈடுபடுத்தும் போது அவன் அதற்காக எவ்வளவு தன்னை வந்து வருத்தணுமோ, எவ்வளவு வந்து அதுக்கு தியாகம் பண்ணணுமோ அவ்வளவு தியாகம் பண்ணி அவன் வந்து அந்த இந்த உலகத்தை வந்து அவன் புரிஞ்சுக்கிடணும்னு நினைக்கிறான். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது பரம்பொருளோ இறைவனோ கடவுளோ எப்படியோ, அதற்கு அவன் வந்து எவ்வளவோ தியாகங்கள் செய்கிறான். அதுதான் வந்து அந்த அவங்க செய்யக்கூடியதை அவர் சொல்றார். உண்ணாது நோற்ப பெரிய பெரிய மனிதர்கள் அவங்க வந்து அந்த இதை அடையிறதுக்காக அப்படி செய்யறாங்க. பெரியவர் அவர் சொல்றாரு, பெரியவர்கள் சொல்றார். ஆனா இவங்களை விட ஒரு பெரியவர் இருக்காருப்பா அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாரு. இது எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய இதுல வந்து இந்த நோன்பு இருக்கிறது, இறைவனை தேடுறது அப்படிங்கிறது எல்லாம் வந்து அவர் திருவள்ளுவர் வந்து இதுல சொல்லுவாரு. ஆனா வந்து உலக அதுல வந்து எப்படி அது வந்து அது எதை செய்வது சரின்னு அப்படி சொல்லும் போது அவர் சொல்லுவாரு, இந்த உலகத்தினுடைய ரியாலிட்டி இருக்கு பாத்தீங்களா, இந்த உலகத்தினுடைய இந்த ரியாலிட்டிக்கு யார் வந்து உடன்பட்டு இருக்காங்களோ அதைத்தான் அவர் வந்து பேசுவார். அப்பதான் அவர் சொல்றாரு, அவங்க பெரியவங்க தான், அவர் வந்து அதை வந்து ஒன்றும் குற்றம் சொல்லலை, பெரியவங்க தான். ஆனால் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். என்ன சொல்றாரு, அவங்க எல்லாம் பெரியவங்க தான்ப்பா, ஆனா பிறர் சொல்லும் இன்னாச்சொல் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பார் பொறுத்து கொள்பவர், அவர்களுக்கு பின்னாலதான் இவங்க. இவங்களை முன்னால தூக்கி வைக்க முடியாது. திருவள்ளுவர், அக்கார்டிங் டு திருவள்ளுவர், இதை வந்துகிட்டு நீங்க வந்து இன்னைக்கு இந்து மதத்துல வந்துகிட்டு நானும் நிறைய வந்து இப்ப கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எவ்வளவோ சங்கதிகள் வந்து மதத்தை சொல்லி இன்னைக்கு வந்து எப்படி எப்படி இல்லாம வந்து இந்த பொங்கல் நாட்கள்ல வந்து எவ்வளவோ மத அனுஷ்டானங்கள், அதுகளை வந்து கோயிலுக்கு போறது, அங்க போறது, இங்க போறது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதுல வந்து எல்லாம் நடந்துகிட்டு எல்லாம் இது ஆனாலும் இதுல வந்து திருவள்ளுவர் வந்து இதை வந்து அவ்வளவு பெருசா அவர் ஏற்றுக்கொள்ள சரிதான்ப்பா, இது வந்து உண்ணாது நோற்பர் பெரிய, நான் அவங்கள வந்து இது பண்ணத்தான் நான் செய்யறேன். ஆனா இந்த உலக வாழ்க்கையில வந்து வந்து பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின், அவங்களுக்கு வந்து ஒரு ரேங்க் கொடுக்கணும் அப்படின்னா எல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து வச்சிருக்கு, எல்லாத்துக்கும் அவார்டு கொடுக்கறதுக்கும் ஒவ்வொருத்தர் பேரையா கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் சொல்றாங்க, எல்லாத்தையும் கொடுக்காங்க. கொடுத்துட்டு கடைசியில இதற்கு சிகரம் வைத்தாற் போல் இன்னாருக்கு தான் இந்த இதுல வந்து ஒரு முதல் பரிசு நம்ம வழங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுல யாருக்கு வந்து அந்த இதை கொடுக்குறாங்கன்னா, பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். அவங்க பெரியார் தான், அவங்க பெரியார்னாலும் இவங்களுக்கு பின்னாலதான்.
அவ்வளவு முக்கியமானது, அவ்வளவு கடினமானது. இந்த இன்னா சொல்லை வந்து நாம் பொறுத்து கொள்வது என்பது அவ்வளவு கடினமானது, அவ்வளவு மேன்மையானது, அவ்வளவு சிறந்தது, அவ்வளவு மக்கள் கடைபிடிப்பதற்கு வந்து தேவையானது. இந்த உலகம் வந்து உய்ய வேண்டுமென்றால் இது வந்து வேணும். ஆக இதை வந்து அவர் சொல்றாரு, எல்லாத்தையும் இருந்தாலும் அது வந்து உண்ணாது நோற்பர் பெரியர்னு இருந்தாலும் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின்னுதான் அவங்க, அது வந்து முன்னுக்கு வர முடியாது. இது வந்து எதையோ ஆண்டவனை நினைச்சு நீ வந்து உண்ணாம துண்ணா தின்னாம இருந்து நீங்க செய்றீங்க, அதெல்லாம் சரிதான், நான் குற்றம் சொல்ல வரல. ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து இவர்களுக்கு பின்னால் தான் அவர்களை வைக்க முடியுமே ஒழிய அவர்களை முன்னால் நான் வைக்க மாட்டேன். இது வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு பொறுமையாக இருந்து தனக்கு மேல் வரக்கூடிய இன்னா சொல்லை அவன் பொறுத்து கொள்வது என்பது பெரிய நிலை அப்படின்னு சொல்லிதான் அந்த திருவள்ளுவர் இந்த அதிகாரத்தை அவர் முடிக்க எப்படி முடிக்க பாருங்க. நண்பர்களே, நாம இந்த பொறையுடைமை அதிகாரத்தை வந்து நாம நல்லாவே நாம பார்த்துட்டோம். அடுத்தால நம்ம வந்து என்ன ஒரு அதிகாரம் நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.